வணக்கம் வள்ளுவரே. மரணத்தை விட கொடியது மரண பயம்னு சொல்லுவாங்க. நினச்சி பார்த்தா அது உண்மையாக தான் தெரியுது. இந்த மரண பயத்தை வெல்வதற்கு என்ன வழி வள்ளுவரே? அப்பனே, யம பயத்தை வெல்ல எளிமையான ஒரு வழி இருக்கு. ஒருவன் வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு உயிரையும் கொல்லாத விரதத்தை கடைபிடிப்பான் என்றால் அவன் அருகில் வர யமன் யோசிப்பான். அதனால கொல்லாமையை கடைபிடிக்கும் மனிதரின் வாழ்நாள் அதிகரிக்கும். அதனால எப்போ யமன் வந்துடுவானோ, எப்போ நாம் இறந்து போவோமோ என்று அஞ்சுகிற யம பயம், மரண பயம் முழுமையாக நீங்கிடும். நிம்மதியாக வாழ ஒரு மனுஷனுக்கு அதுதானே அவசியம். அதனால தான் கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்றுன்னு கொல்லாமை அதிகாரத்தில் 326வது குறளாக எழுதி வச்சேன். அடடா, யமபயம் நீங்கள் எளிமையாக வழிகாட்டிட்டீங்களே. கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று. வாழ்நாள் முழுக்க கொல்லாமையை மேற்கொண்டு ஒழுகுவனிடம் யமனும் நெருங்க தயங்குவான். அதனால் வாழ்நாள் அதிகரிக்கும். யம பயமும் மரண பயமும் இருக்காதுங்கிறத எங்களுக்கு அருமையாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.